நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன் என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுதானி எல்லா மனு புத்திரரிலும் நீர் மகா சௌந்தரியம் உள்ளவர் உம்முடைய உதடுகளில் அருள் பொழிகிறது ஆகையால் தேவன் உம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கிறார் சௌரியவானே உமது மகிமையும் உமது மகத்துவமும் ஆகிய உம்முடைய பட்டயத்தை நீர் உம்முடைய அறையிலே கட்டிக்கொண்டு சத்தியத்தின் நிமித்தமும் நீதியுடன் கூடிய சாந்தத்தின் நிமித்தமும் உமது மகத்துவத்திலே ஜெயமாக ஏறி வரும் உமது வலது கரம் பயங்கரமானவைகளை உமக்கு விளங்க பண்ணும் உம்முடைய அம்புகள் கூர்மையானவைகள் அவைகள் ராஜாவுடைய சத்துருக்களின் இருதயத்திற்குள் பாயும் ஜன சதலங்கள் உமக்கு கீழே விழுவார்கள் தேவனே உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வருக்கிறீர் ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் தந்தத்தினால் செய்த அரமனைகளிலிருந்து புறப்படுகையில் நீர் மகிழும்படி உமது வஸ்திரங்கள் எல்லாம் வெள்ளை போலம் சந்தனம் லவங்கம் இவைகளின் வாசனை பொருந்தியதாயிருக்கிறது உமது நாயகிகளுக்குள்ளே அரசரின் குமாரத்திகள் உண்டு ராஜஸ்திரி ஓப்பேரின் தங்கம் அணிந்தவளாய் உமது வலது பாரிசத்தில் நிற்கிறாள் குமாரத்தியே கேள் நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக் கொள் உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார் அவர் உன் ஆண்டவர் ஆகையால் அவரை பணிந்து கொள் தீரு குமாரத்தி காணிக்கை கொண்டு வருவாள் ஜனங்களில் ஐஸ்வரிய வான்களும் உன் தயவை நாடி வணங்குவார்கள் ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமையுள்ளவள் அவள் உடை பொற்சரிகையாயிருக்கிறது சித்திர தையலாடை தரித்தவளாய் ராஜாவினிடத்தில் அழைத்து கொண்டு வரப்படுவாள் அவள் பின்னாலே செல்லும் அவளுடைய தோழிகளாகிய கன்னிகைகள் உம்மிடத்தில் கூட்டிக் கொண்டு வரப்படுவார்கள் அவர்கள் மகிழ்ச்சியோடும் கலிப்போடும் வந்து ராஜ அரமனைக்குள் பிரவேசிப்பார்கள் உமது பிதாக்களுக்கு பதிலாக உமது குமாரர் இருப்பார்கள் அவர்களை பூமியெங்கும் பிரபுக்களாக வைப்பீர் உமது நாமத்தை எல்லா தலைமுறைகளிலும் பிரஸ்தாபப்படுத்துவேன் இது நிமித்தம் ஜனங்கள் உம்மை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் துதிப்பார்கள்